என்ன பண்டி, லிலி லோட்டஸ் புதுசா வீடு கட்டினதுல இருந்து எப்பவுமே அவங்க அந்த பால்கனிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இது என்ன பண்டி இதெல்லாம்?
ஆமா நான்சி, நான் கூட விளையாட வர்றீங்களான்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வர்றேன்னு சொன்னாங்க. இங்க பாத்தீங்களா, கரடி போட்டிருக்கல, இதை வச்சு நம்ம இன்னைக்கு நல்லா வந்து கலர் பண்ணலாம். அண்ணா என்னண்ணா இது, கரடி மேல ஏதோ பெயிண்ட் ஊத்தி விட்ட மாதிரி இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கிட்டத்தட்ட கரெக்டா கண்டுபிடிச்சிட்டடா சிண்டோ. இந்த கரடி இருக்கு இல்லையா, இந்த கரடி பொம்மை கொடுத்துருக்காங்க, ஒரு பவுல் கொடுத்துருக்காங்க. இந்த பவுலுக்குள்ள இந்த மாதிரி கரடியை பிளேஸ் பண்ணிட்டு இந்த பெயிண்ட்ல நமக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வரிசையா இந்த கரடி மேல அப்படியே ஊத்தணும். அது அப்படியே வந்து காஞ்சிருச்சுன்னா அப்படியே ஒரு ஆர்ட் மாதிரி ஆயிடும். இப்போ ஊத்தி காமிக்கிறேன் பாரு.
ஏ பண்டி, ஊத்தணும்னு சொல்லிட்டு அப்படியே பெயிண்ட் வந்து ஸ்பூன்ல எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இப்படி போட்டுட்டு இருக்க. இப்படி போட்டா எனக்கு தெரிஞ்ச ஆர்ட் மாதிரி வராது பண்டி, அப்படியே எடுத்து கொட்டணும்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றதும் கரெக்டு தான், அப்படியே எடுத்து தான் கொட்டணும். ஆனா கொட்டுனா கரெக்டா வருமா, சரியா தெரியலையே. அண்ணா அண்ணா எனக்கு தெரிஞ்சு இந்த பெயிண்ட் ரொம்ப கட்டியா இருக்குண்ணா, கொஞ்சம் தண்ணியில கலக்குங்கண்ணா, அப்பதான் டைல்யூட் ஆயிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஊத்தி பாருங்க. பரவாயில்லடா சிண்டு, நீ கூட நல்ல ஐடியா தான் தர்ற. இப்ப நல்லா கலந்துட்டேன். இப்ப எடுத்து இந்த கரடி மேல ஊத்துறேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு செட் ஆகாது, நீ வேணா ஊத்தி பாரு. பாரு, கொஞ்சம் கூட கரடி மேல பிடிக்கவே இல்லை. பண்டி, அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்களோ அதை கிளியரா ஃபாலோ பண்ணணும். என்கிட்ட கொடு. இந்த பெயிண்டை இப்படியே எடுத்து ஊத்தணும், அவ்வளோதான். பாத்தையா
நான்சி அக்கா, ஊத்தணும்னு சொன்னதெல்லாம் கரெக்ட், ஆனா ஆர்ட் மாதிரி வரலையேக்கா.
இருடா சிண்டு, இன்னும் முழுசா வரல. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அப்படியே கீழே வழிஞ்சு போகுது இல்லையா, அந்த போட்டோல பாருங்க, அப்படியே பெயிண்ட் எல்லாம் வழிஞ்சு போன மாதிரி இருக்கு. இப்போ அடுத்த கலரை சூஸ் பண்ணி அதையும் எடுத்து இந்த மாதிரி ஊற்றணும். இப்படி ஊற்றிட்டு இந்த கீ செயின் அப்படியே தூக்குனீங்கன்னா பெயிண்ட் எல்லாம் அப்படியே வழிஞ்சு போகும். இப்படி வழிஞ்சு போகும்போது தான் ஒரு ஆர்ட் மாதிரி மாறும். இப்போ அடுத்த கலரை என்ன சூஸ் பண்ணலாம்?
டே சிண்டு, நான்சி பண்ணிட்டு இருக்கிறது தாண்டா கரெக்ட். அந்த கிரீன் கலரை எடுத்து ஊத்து. அந்த காலியா இருக்கு பாரு, அந்த ஒயிட் கலரா எம்டியா இருக்குல்ல, டேய் அங்க ஊத்துடா. சூப்பர் நான்சி, நீ தான் கரெக்டா பண்ணிருக்க.
நான் ஒன்றும் கரெக்டாக பண்ணல, அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இப்போ கீ செயின் அப்படியே தூக்குங்க, பெயிண்ட் எல்லாம் கீழே வழிஞ்சு போகிற மாதிரி வரும். இப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டிங்கன்னா காஞ்சிரும், அவ்வளோதான். இப்போ பார்க்கறதுக்கு ஒரு ஆர்ட் மாதிரி இருக்குல்ல. அப்போ இந்த மூணு பாக்ஸ்லையுமே இதுதான் இருக்கா? பண்டி பண்டி, அங்கே ஒரு நிமிஷம் திரும்பி பாரு, ஐஸ்கிரீம் வண்டி வருது, நிக்க சொல்லு பண்டி.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஸ்டாப் பண்ணுங்க. என்னது இது, கூப்பிட கூப்பிட கண்டுக்காம போயிட்டே இருக்காங்க, நிக்கவே மாட்டேங்கிறாங்க.
வாவ் லோட்டஸ், அங்க பாத்தியா ஒரு Icecream Truck போச்சு. என்னது இது, ஸ்டாப் பண்ண சொன்னா ஸ்டாப் பண்ணாம போயிட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீம் ட்ரக்க ஸ்டாப் பண்ணு பண்டி.
நான் ஸ்டாப் பண்ண சொன்னா அவங்க ஸ்டாப் பண்ணாம போயிட்டு இருக்காங்க. லில்லி வண்டி அண்ணா, நீங்க ஏன்னா டென்ஷன் ஆகுறீங்க? வண்டி இந்த தடவை இப்படி திரும்பி போகும் பாருங்க.
என்ன சிண்டு, நீ சொன்ன மாதிரியே வண்டி திரும்பி போகுது.
என்னடா சிண்டோ, இந்த வண்டி இந்த நேரத்துல இப்படி போகணும்னு உனக்கு நல்லா தெரியுமா? இந்த பக்கம் இருக்கிற ஸ்ட்ரீட்டையும் கவர் பண்ணிட்டு திரும்பி வரும்போது நம்ம ஸ்ட்ரீட்ல நிப்பான் பாருங்க. இப்ப நிக்கும் பாருங்க வண்டி இங்க. அடப்பாவமே, எப்படிடா சிண்டு கரெக்டா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க? என்னன்னா நீங்க டெய்லி சனிக்கிழமை 2 மணிக்கு இந்த வண்டி இங்கதான் கிராஸ் ஆகுது, பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே. 3 தடவை கிராஸ் ஆயிட்டு 3வது தடவை தான் நிக்கும்.
வண்டி, அந்த வண்டியை போக விட்டுறாத. நான் போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி பணம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணா அண்ணா வண்டியை போக விட்டுறாதீங்கண்ணா, ரொம்ப நேரம் நிக்க மாட்டாங்க. பெரியமா பெரியமா, ஒரு 500 ரூபாய் பணம் கொடுங்க பெரியமா.
ஓ my God, எவ்வளவு நேரம் இந்த ட்ரக் இங்க நிக்கும்னு தெரியல. சீக்கிரமா வா, போய் வாங்கிட்டு வரலாம்.
ரோஸ், உனக்கு தான் கோல்ட் பிடிச்சிருக்கல, நீ எதுக்காக ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டு இருக்க?
மம்மி ப்ளீஸ் மம்மி, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு, அதனால சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன் மம்மி.
இதுக்கு தான் இந்த தெருவுக்கு வர்றதே இல்ல. வண்டியை நிறுத்தினா வர்றக்கே அரை மணி நேரம் ஆகுது. இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி வியாபாரத்தை பாக்குறது? அங்கிள் போயிடாதீங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள், நாங்க எல்லாரும் பணம் எடுத்துட்டு சீக்கிரம் வந்துடுறோம் அங்கிள். தம்பி என்னப்பா இது, வண்டி வந்து அரை மணி நேரம் ஆச்சு, வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வரக்கே அரை மணி நேரம் பண்றீங்க. அண்ணா என்னண்ணா நீங்க அந்த பக்கம் போறப்பவே கூப்பிடுறோம், நிக்காம போயிட்டு இருக்கீங்க.
ஓ my God, truck போயிருங்கிறதுக்காக நான் ரொம்ப வேகமா வந்திருக்கேன் தெரியுமா?
எல்லா சனிக்கிழமையும் நான் 2 மணிக்கு இந்த வழியா தான் வர்றேன். உங்களது 3வது தெரு தானே, அந்த பக்கம் இருக்கிற முதல் தெரு, இந்த பக்கம் இருக்கிற 2வது தெரு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு கடைசியா தான்ப்பா உங்க தெருவுக்கு வர முடியும், புரியுதா? அது மட்டும் இல்ல, உங்க தெருவுல அவ்வளவா எனக்கு வியாபாரமே நடக்காது, அதனால தான் இங்க அவ்வளவா நான் வர்றதில்ல. சரி சரி, சீக்கிரமா என்ன வேணும்னு சொல்லுங்க. நம்ம கிட்ட கப் ஐஸு, பால் ஐஸு, கோன் ஐஸுன்னு எல்லா வெரைட்டியும் இருக்கு. ஆனா ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
அங்கிள், உங்ககிட்ட வந்து orange flavour, mango flavour, pineapple, raspberry, cranberry அந்த மாதிரி இருக்கா? எனக்கு ஒரு கிரான்பெரி இருந்தால் கொடுத்துருங்க அங்கிள்.
அட என்னம்மா நீ வாயில நுழையாத பேரெல்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. என்கிட்ட இந்த ஆரஞ்சு தான் இருக்கு, இதை சாப்பிட்டு பாரு, கண்டிப்பாக உனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அடுத்த ஆளுக்கு என்ன வேணும்னு சொல்லு.
அங்கிள், உங்ககிட்ட கோனில் வந்து பிளாக் கரண்ட் இல்லாட்டி வந்து ரெட் வெல்வெட் அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸ் இருக்கா அங்கிள்?
அட யாருமா நீங்க? கரண்ட்டு அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்லை, உனக்கு கோன் ஐஸ் தானே வேணும். இரு இரு, என்கிட்ட இருக்கிறதுலே வச்சு நல்லா தான் எடுத்துறேன், சாப்பிட்டு பாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்ட்டு வயிறுனெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டேன். எங்கே வச்சேன் கோன் ஐஸு? குழந்தைங்கெல்லாம் கோன் ஐஸ் தானே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆ, கிடச்சிருச்சு. இந்தாம்மா நீ கேட்ட cone ice.
Oh my god, what is this uncle? Black currant இல்லையா? வேற ஏதோ கோன் போட்டிருக்கே, கேமரின்னு.
நீ கேட்ட கரண்ட்டை விட இது ரொம்ப நல்லா இருக்குமா. நம்ம கிட்ட இருக்கிறதுலே வச்சு குழந்தைங்க அடிக்கடி விரும்பி கேட்கறது இதுதான். ஐஸ்கிரீம் வந்து 200 ரூபாய், எடுத்து கொடுமா.
ஐயோ, எல்லாமே காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கு அங்கிள். இருக்கிறதுலே விலை கம்மியா இருக்கிறது ஏதாவது இருந்தா கொடுங்க அங்கிள்.
விலை கம்மியாவா? இதுக்கு தான் கடைசியாக உங்கள் தெருவுக்கு வரணுங்கிறது. இரு இரு, இருக்கிறதுலே சின்னதா 50 ரூபாய்க்கு ஏதோ ஒன்று வச்சுருந்தானே, ஒரு ரூபாய்க்கு தான் வரும். இந்தாம்மா சாப்பிடு, இதுக்கு கம்மியாக நம்மக்கிட்ட இல்லைம்மா.
ஓ இதுவா? இதுவே போதும் அங்கிள், இதுவே நல்லா தான் இருக்கும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி சீக்கிரம் முடிஞ்சிரும்.
அண்ணா என்னன்னா நீங்க, நான் எப்பவுமே உங்ககிட்ட ரெகுலரா வாங்குவேன்ல, எனக்கு ஃபாஸ்டா கொடுங்கண்ணா, ஒரு கோன் கொடுங்கண்ணா.
அட தம்பி, என்னடா உன்னை இன்னும் காணமேன்னு பார்த்தேன். நீ தான் நம்மகிட்ட எப்பவுமே சனிக்கிழமை கரெக்டாக வந்து நின்றுவியே. இருப்பா இரு, உனக்கு கோன் தானே பிடிக்கும். ஆனால் நீ கேட்ட ஸ்ட்ராபெரி இல்லை. இந்தா அடுத்தது பிஸ்தா, இது நல்லா இருக்கும், இது இந்த டைம் சாப்பிட்டு பாரு.
அண்ணா என்னன்னா நீங்க வர வர நீங்க பண்ணிட்டு இருக்கிறது சரியே கிடையாது. எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி எடுத்து வைங்கன்னு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். டேய் சிண்டு சும்மா இருடா. அண்ணா எனக்கும் நான்சி கொடுத்த மாதிரி ஏதாவது சின்னதாவே ஏதாவது கொடுங்கண்ணா.
என்னது சின்னதாக வேணுமா? சின்னதாக எங்கேயோ வச்சுருந்தானே, அதுலேயே வந்து இந்த பைட்ஸ்லேயே வெனிலா இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, மேங்கோ இருக்குது, பிஸ்தா இருக்குது, பைனாப்பிள் இருக்குது. சரி இந்தா அருண் பைட்ஸில் இது நல்லா இருக்கும்.
ஓ my God, உனக்கு தான் ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல பண்டி, அப்புறம் எதுக்காக இவ்வளோ குட்டியா வாங்கியிருக்க?
உண்டியல்ல இருந்த பணத்தை எல்லாம் எடுத்து போன வாரம் தான் ஒரு முக்கியமான செலவு பண்ணிட்டேன் ரோஸ். என்கிட்ட இப்ப கொஞ்சம் பணம் கம்மியா தான் இருக்கு, அதான்.
அங்கிள் என்ன அங்கிள் இது, உங்ககிட்ட கொஞ்சம் கூட வெரைட்டியாவே இல்லை. எனக்கு காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல.
என்னம்மா நீ ஏதோ ஐஸ்கிரீம் ட்ரக்கில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்குற மாதிரி சொல்லிட்டு இருக்க?
கமான் அங்கிள், காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னேன்ல, என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க. 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. வேணா ஒன்று பண்ணுங்க, உங்க ட்ரக்ல மீதி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் என்கிட்டயே கொடுத்துருங்க அங்கிள். எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே ரேட் போட்டு நானே வாங்கிக்கிறேன். ஏய் நான்சி, என்னப்பா பண்ணிட்டு இருக்க? நாங்க தான் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் கேட்குற? கமான் நான்சி, நாங்க இப்போ தானே இந்த ஸ்ட்ரீட்க்கு வந்திருக்கோம், அதனால தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னம்மா நீ ட்ரக்கில் இருக்கிற எல்லாத்தையும் கேட்குற? அது எல்லாத்தையும் கொடுத்தனா 2000 ரூபாய்க்கு மேலே இருக்கும், பரவாயில்லையா?
It's okay uncle, எங்கள் வீடு இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கு. நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன். நீங்கள் முதல்ல இருக்கிற எல்லா ஐஸ்கிரீமையும் கொடுங்க அங்கிள் ப்ளீஸ்.
சரி சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன், இரு இரு, ட்ரக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேன். ஆமாம், உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், உங்கள் 3 பேர்த்தையும் இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே, புதுசாக இருக்கு.
எஸ் அங்கிள், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஆக்சுவலி நாங்கள் லாஸ்ட் வீக் தான் இந்த ஸ்ட்ரீட்க்கு வந்து ஷிஃப்ட் ஆனோம்.
ஓ அதானே பார்த்தேன், போன வாரம் வரைக்கும் இந்த மாதிரி இந்த தெருவில் போனியே ஆகாதே.
ஹை ரோசக்கா, நான் இந்த ஸ்ட்ராபெரி கோன் மட்டும் எடுத்துக்கிறேன். அண்ணா இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எல்லாத்தையும் அந்த அக்கா கேட்டோன்னே உள்ள இருந்து ஸ்ட்ராபெரி கோன் எடுத்து தர்றீங்க, வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கண்ணா.
தம்பி அப்படியெல்லாம் இல்லைப்பா, உள்ள இருந்ததே தெரியல, இந்த பொண்ணு எல்லாத்தையும் கேட்டதுல தான் அது கண்ணில் பட்டுச்சு. சரி எடுத்துக்கோ நீ.
Thank you so much uncle. இந்தாங்க அங்கிள், நீங்கள் 2000 ருபீஸ் தானே சொன்னீங்க, இந்தாங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக எங்கள் ஸ்ட்ரீட்க்கு தான் அங்கிள் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வரணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற ஸ்ட்ரீட்க்கு போகணும்.
ரோசக்கா பேசாம இந்த ட்ரக்கையே நீங்க வாங்கிடலாம் இல்லக்கா, நம்மளே ஒரு கடை போட்டுடலாம்க்கா. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அடுத்த வாரத்துல இருந்து உங்க தெருவுக்கு தாமா முதல்ல வருவேன். மிச்சம் மீதி இருக்கிறது ஏதாவது இருந்தாதான் அடுத்த தெருவுக்கு போவேன்.
Thank you uncle. Every week Saturday கண்டிப்பாக நாங்கள் உங்ககிட்ட ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறோம்.
இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சேன்னு தெரியல, எல்லா வியாபாரமும் இந்த தெருவுலயே முடிஞ்சிருச்சு. சரி பசங்களா, எல்லா ஐஸ்கிரீம் எடுத்துட்டு ஓரமா போய் உட்காந்து சாப்பிடுங்க போங்க. வண்டி எடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
What is this Rose? எதுக்காக இவ்வளோ ஐஸ்கிரீம்ஸ் வாங்கியிருக்க? நாங்கள் தான் ஆல்ரெடி ஈச் ஒன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம்ல. நீ தேவையில்லாம மணியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க ரோஸ். கமான் லில்லி, இந்த வீக் தானே நம்ம இந்த ஸ்ட்ரீட்க்கு வந்திருக்கோம். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் உங்கள் எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கூல்ல இருந்து இன்னும் நிறைய பேர் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க. ஏ என்ன ரோஸ் சொல்ற? நம்ம ஸ்கூல்ல இருந்து இன்னும் நிறைய பேர் வர்றாங்களா? யார் யார் வர்றாங்கப்பா? எல்லாரும் தான் வர போறாங்க. பிங்கி, சான்வி, டிம்பிள், புஷ்பா, அதுக்கப்புறம் ரெட் வெல்வெட் எல்லாரும் வந்துருவாங்க நான்சி இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஐயா, அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஜாலியா அந்த ஸ்ட்ரீட்ல விளையாடலாம்க்கா. எங்க அந்த ஸ்ட்ராபெரி கோன்? அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஐயோ, இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். கடைசியில எனக்கு இல்லாம போயிரும் எல்லாரும் வந்தாங்கன்னா.
டே சிண்டு, அந்த ஸ்ட்ராபெரி கோன் உண்மையாவே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குடா. சாப்பிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் குடுடா.
இந்த ஃபுல் ஐஸ்கிரீமே நானா சாப்பிட போறேன். அக்கா சாப்பிடுங்க அக்கா. என்னடா சிண்டு அதிசயமா இருக்கு, ஷேர் எல்லாம் பண்ணிக்கிற?
பண்டி பண்டி, ரோஸ் தான் சொல்றான்ல நிறைய பேர் வர போறாங்கன்னு. சாயந்தரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஏதாவது விளையாடலாமா?
கண்டிப்பா விளையாடலாம் நான்சி. நிறைய பேர் சேர்ந்து விளையாடுற மாதிரி ஏதாவது கேம் விளையாடலாம். அந்த மாதிரி விளையாண்டு எவ்வளவு நேரம் ஆச்சு. சரி, இந்த ஸ்ட்ராபெரி கோன் ஃபுல்லா சாப்பிட்டாச்சு, சூப்பரா இருக்கு. அடுத்தது நான் என்னோடத பிரிக்கிறேன். எங்க அந்த அருண் பைட்ஸ்? அது குட்டியா இருந்தாலும் சூப்பரா இருக்கும் தெரியுமா? வண்டி அண்ணா இங்கதானா இருக்கு. இருங்க நான் பிரிச்சு தர்றேன். அண்ணா என்னண்ணா இது அருண் பைட்ஸ்னு போட்டிருக்கு, ஒரே ஒரு வாய்க்கு தான் வரும் போல இருக்கு. இதை பிரிக்கலாம்ண்ணா. நீ சொல்றது கரெக்டு தான்டா சிண்டு, அது ஒரே வாய்க்கு தான் வரும். ஆனா சூப்பரா இருக்கும் தெரியுமா? அது வந்து சாக்கோபார் மாதிரி இருக்கும். வெளியில வந்து ஒரு சாக்லேட் லேயர் இருக்கும், உள்ள வந்து ஐஸ்கிரீம் இருக்கும். அந்த ஐஸ்கிரீம்ல வந்து வெனிலா, ஸ்ட்ராபெரி, கிரான்பெரி, ராஸ்பெரி நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கும்.
ஹை பண்டி, என்னது இது? குட்டியா சாக்லேட் மாதிரி இருக்கு.
அது பாக்கறதுக்கு தான் சாக்லேட் மாதிரி இருக்கும் நான்சி. உள்ள வந்து ஐஸ்கிரீம் பாத்தியா லைட்டா லீக் ஆயிடுச்சு. அதனால திருப்பி வச்சு தரேன், எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க.